தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் ஒரு நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு. நம் மொழி காக்க, இனம் காக்க,
நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க,
காக்க, மானம் காக்க, மாவீரர்கள் அனைவருக்கும்
இன்னும் இருந்த மாவீரர்கள்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகிய எங்கள்
மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி.
வழிகாட்டி எம்மை உருவாக்கும் வரலாற்றின் மீதும் உறுதி.
வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழ் வரலாற்றின் மீது உறுதி.
மூடி கொள்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி.
வீர வேங்கைகள் மீது உறுதி.
இனிமேலும் ஓயோ இழிவாக வாழோ உறுதி.
இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி.
வென்றெடுப்போம் தமிழ் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழ் உலகத்தை, ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம்.
வென்றெடுப்போம் தமிழ் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழ் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிருவோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க!
கரும்புலி வீர வராரு, நம்ம கக்கனோட பேர வராரு.
வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின்
நாம் தமிழர் கட்சியின்
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் ஐயா காமராசுக்கு
எங்கள் ஐயா காமராசுக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்,
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
எழுத்தறிவு இறைவனுக்கு
எழுத்தறிவு இறைவனுக்கு
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
இதுவரை இங்கு அரசியல் என்பது
இதுவரை இங்கே அரசியல் என்பது
வருமானம், வருமானம்,
வருமானம், வருமானம்.
நாம் தமிழர் அரசியல் என்பது
நாம் தமிழர் அரசியல் என்பது
இனமானம், இனமானம்.
இனமானம், இனமானம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
தமிழ் தேசிய வெல்லட்டும்.
தமிழ் தேசியம் வெல்லட்டும்.
சிறக்கட்டும், சிறக்கட்டும்,
சிறக்கட்டும், சிறக்கட்டும்.
தமிழ் குடி சிறக்கட்டும்.
தமிழ் குடி சிறக்கட்டும்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் ஐயா காமராசுக்கு
எங்கள் ஐயா காமராசுக்கு
நாம் தமிழ் புகழ் வணக்கம்.
நாம் தமிழின் புகழ் வணக்கம்.
ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
ஐயாவின் வழியில் உறுதி ஏற்போம்.
ஐயாவின் வழியில் உறுதி ஏற்போம்.
விட்டு சென்ற பணிகளை நாம் தமிழராய் வென்றெடுப்போம்.
விட்டு சென்ற பணிகளை நாம் தமிழராய் வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
ஐயாவின் கனவுகளை
ஐயாவின் கனவுகளை
நாம் தமிழராய் வென்றெடுப்போம்.
நாம் தமிழராய் வென்றெடுப்போம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
கரும்புலி வீர வராரு, நம்ம கக்கனோட பேர வராரு. புலித்தேவன் போல வராரு, அவர் பூமி பந்த ஆள வராரு. கரு கரு நெருப்பாட்டம் தன தெரிக்க வராரு, விறு விறு புயலாட்டம் வெகுண்டெழுந்து வராரு. கரு கரு நெருப்பாட்டம் தனல் தெரிக்க வராரு, விறு விறு புயலாட்டம் வெகுண்டெழுந்து வராரு. செந்தமிழ் நாட்டை மீட்க சீமான் சிணுந்து வராரு, செந்தமிழ் நாட்டை மீட்க சீமான் சிணுந்து வராரு, சீமான் சிணுந்து வராரு. கரும்புலி வீர வராரு, நம்ம கக்கனோட பேர வராரு. புலித்தேவன் போல வராரு, அவர் பூமி பந்தால வராரு.
கொடுத்துக்கப்பா அப்படிதானே சொல்லுவான். நம்மால போயிட்டு ம் சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் ஏன் படைத்தாய்? ஏய், என்ன சொல்றான் பாரு. பூரா பயலை முட்டா பயலை படைச்சிட்டு எனக்கு மட்டும் இவ்வளவு அறிவை ஏன் கொடுத்த? நான் என்ன பேசினாலும் அவனுக்கு புரிய மாட்டேதே. சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்.
வர்றவன் போறவன் எல்லாம் நாடால துடிக்கிறான், வந்தேறி பயக நம்ம வயிற்றுல அடிக்கிறான். தின்னு கொழுத்தவெல்லாம் தேசத்தை கெடுக்கிறான், தேசிய தமிழர்களின் உரிமையை தடுக்கிறான். கஞ்சிக்கில்லா ஏழைகளை வறுமையில் துவட்டுறான், கட்டும் நம்ம வரி பணத்தை கட்டங்கட்டில வெட்டுறான். சீருகெட்ட நாட்டை எண்ணி சீமான் துடிக்கிறார், சீருகெட்ட நாட்டை எண்ணி சீமான் துடிக்கிறார். சீர்திருத்தம் செஞ்சிடத்தான் களத்துல வெடிக்கிறார், சீர்திருத்தம் செஞ்சிடத்தான் களத்துல வெடிக்கிறார். தீரனோட பேர வராரு, அதோ தீப்பிழம்பா வெடிச்சு வராரு.
பிரபாகரன் தம்பி வராரு, அவர் பீரங்கி போல் முழங்கி வராரு.
காக்கா செத்தா என்ன, மைனா செத்தா என்ன, சிட்டுக்குருவி செத்தா என்னன்னு கேட்க கூடாது. இந்த மரம் இருக்கு, வேப்ப மரம், இந்த அங்க நிற மரம் வேப்ப மரம் இருக்கு. இந்த மரத்துல இருந்து எத்தனை பழம் விழுவு படுத்து நீங்க பார்க்க போறீங்க. ஆனா அந்த இடத்துல ஒரு பழம் முளைச்சிருச்சுன்னா எனக்கு அடிச்சு பேசுங்க, முளைச்சிருச்சுன்ட்டு நான் வந்து உங்ககிட்ட கேட்கிறேன். எத்தனை முத்து எத்தனை பழம் பழுத்து விழுந்தாலும் ஒரு விதை முளைக்காது.